ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ் ஆக்டர்ஸில் அதிகமாக சம்பளம் வாங்குகிற நடிகர் யார் அப்படிங்கிற பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. யார் வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு கடைசியாக சொல்கிறேன். முதல்ல வந்து யாரெல்லாம் அந்த பத்து இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். விஷால் பத்தாவது இடத்துல இருக்கார், அவருக்கு வந்து இருபத்தஞ்சி கோடி வாங்குறாராம். ஒன்பதாவது இடத்துல எஸ்டிஆர் இருக்கார், அவரும் இருபத்தஞ்சி கோடி வாங்குறாராம். எட்டாவது இடத்துல கார்த்தி இருக்கார், அவர் வந்து இருபத்தெட்டு கோடி வாங்குறாராம். ஏழாவது இடத்துல தனுஷ் இருக்கார், அவர் வந்து ஐம்பது கோடி வாங்குறாராம். ஆறாவது இடத்துல நம்ம சிவகார்த்திகேயன் இருக்கார், அவர் வந்து ஐம்பத்தஞ்சு கோடி வாங்குறாராம். ஐந்தாவது இடத்துல சூர்யா இருக்கார், அவர் வந்து அறுபது கோடி வாங்குறாராம். நான்காவது இடத்துல கமல் இருக்கார், அவர் வந்து நூறு கோடி வாங்குறாராம். மூன்றாவது இடத்துல ரஜினி இருக்கார், அவர் வந்து நூற்றம்பது கோடி வாங்குறாராம். ரெண்டாவது இடத்துல ajith இருக்காராம், அவர் வந்து நூற்றி அறுபத்தி மூணு கோடி வாங்குறாராம். ஃபஸ்ட் இடத்துல vijay இருக்காராம், அவர் வந்து இரநூத்தம்பது கோடி வாங்குறாராம். இப்போது இந்த பட்டியலை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து vijay ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. Twitter இல் ஒரு vijay ஃபேன் தான் இதை ஷேர் பண்ணியிருந்தார். சரி, vijay ஃபேன் ஷேர் பண்ணால் அப்போது vijay தான் நம்பர் ஒன்னாக போடுவார். ஓகே. ம் அதாவது ஒரு படத்துக்கு படம் ஐம்பது கோடி ரூபா vijay அவர்களுக்கு சம்பளம் வந்து ஏறிட்டே போகுது. ஆனால் அந்த படத்தோட லாபம் படத்துக்கு படம் ஐம்பது கோடி ஏறுதா அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. இப்போல்லாம் சோசியல் மீடியாக்களில் எந்த ஒரு செய்தி வந்தாலும் உடனே அது உண்மை அப்படின்னு நம்பிட்டு நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மைன்னு நம்பிட்டு ஷேர் பண்ணுறாங்களா அல்லது சரி ஏதோ ஒன்று நம்ம ஆக்டரை வந்து ஃபஸ்ட்டாக போட்டிருக்காங்க நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணுறாங்களான்னு தெரில. கொஞ்சம் நம்ம யோசித்து பார்த்தோம்னாலே தெரியும், ஒரு படத்துக்கு ஐம்பது கோடி ஏற்றுனா அந்த தயாரிப்பாளர் என்ன ஆவானுங்க, தயாரிப்பாளர்கள் முதல்ல அவரை வச்சு படம் எடுப்பானுங்களான்னு யோசித்து பார்த்தோம்னாலே நமக்கு தெரிஞ்சிடும். இந்த பட்டியலில் கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு நூற்றம்பது கோடி தான் சம்பளம் போட்டிருக்காங்க. அது எந்த படத்து வரையும் போட்டிருக்காங்க அப்படின்னு தெரில. ஜெயிலர் படத்துக்கே இரநூத்தி பத்து கோடி ப்ளஸ் ஒரு பிஎம்டபிள்யூ காரும் வாங்கியிருந்தார் தலைவர். ஜெயிலர் படம் நடிக்கும்போது நூற்றி பத்து கோடியும், அதன் பிறகு ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆன பிறகு கலாநிதி மாறன் நூறு கோடிக்கு ஒரு செக்கும் ப்ளஸ் ஒரு பிஎம்டபிள்யூ காரும் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் அஃபீஷியலாக வந்த தகவல்கள். ஆனால் அன்அஃபீஷியலாக vijay அவர்களுக்கு படத்துக்கு படம் ஐம்பது கோடி சம்பளம் ஏறுதான். இந்த கோட் படத்தையே பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ்க்கு அவர் வந்து பிகில் படத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்காக தான் நடித்து கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கு சம்பளம் இரநூறு கோடி வாங்குறாராம். அடுத்த படத்துக்கு இரநூத்தம்பது கோடியாம் சம்பளம். நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க, இந்த உலகம் ரொம்ப நல்ல உலகண்டா அப்படின்னு நினச்சிக்குவாங்க போல். உண்மையில் vijay ரசிகர்களோட உலகமே தனி தான். நிறைய விஷயங்களில் பார்த்திங்கன்னா அது கரெக்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும் அல்லது பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருப்பாங்க. ஒரே நாளில் நூற்றம்பது கோடி வசூல் பண்ணுற அளவுக்கு அட்வான்ஸ்டாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரே ஒரு வருத்தமான செய்தி என்னென்னா, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து எப்படி எப்படியெல்லாம் கதை விட முடியும் அப்படின்னு தான் இவங்க இப்போ யோசிச்சுட்ருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரா, அதன் பிறகு இந்த மாதிரி கதையெல்லாம் விட முடியாது, நம்மளுக்கு கொஞ்சம் நிம்மதி.